ஸோ இப்போ civil service நான் பண்ணணும், நான் அவாய்ட் பண்ண வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன?
மொதல் வந்து செல்ஃப் டவுட்டு.
ஓகே.
இது வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா முழுசா இறங்கிடணும். யார் என்ன சொன்னாலும் ஒரு 3 வருஷம் டைம், என்னால முடியுமா இல்லையா அப்படிங்கிறது நான் வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு நான் சொல்றேன். இன்னொரு விஷயம் வந்து avoiding all toxic environments, people, thought. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா we have to completely avoid distractions. எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் அவாய்ட் பண்ணிட்டு இது ஒரு தவம் மாதிரி பண்ணாதான் வந்து எதா இருந்தாலும் at the end of the day கிடைக்குதோ இல்லையோ, இந்த ப்ராசஸ்ல வந்து நம்ம வந்து ரொம்ப மெச்சூர் ஆயிடுறோம். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தே நிறைய பேஷன்ஸ் வந்து வந்துருது. மற்றது எல்லாத்துலயுமே வந்து எக்ஸாம் எழுதணுமா இன்ஸ்டன்டா ரிசல்ட் வருதா? இது இந்த காலகட்டத்திலயும் எக்ஸாம் எழுதி ஒரு வருஷம் வந்து நம்ம ஃபுல்லா அந்த ப்ராசஸ்ல வந்து வரும்போது நமக்குள்ள பேலன்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டி, அந்த maturity to handle things, avoiding toxicity, avoiding self doubt, avoiding distractions, இது வந்து டாப் ப்ரையாரிட்டியில வந்து சொல்லுவேன்.
ஸோ ரஜிதா, அதே மாதிரி நம்ம civil service படிக்கணும் அப்படின்னா நான் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள்.
Focus in terms of preparation, prioritizing எனக்கு எது தேவை எது தேவையில்லை, ability to empathize and adapt to the situation, இந்த மூணும் கண்டிப்பா தேவை. வீட்டுல வந்து சொகுசா இருந்திருப்போம், ஒரு ரூம்ல 3 பேரோட வந்து ஷேர் பண்ணிட்டு எக்ஸாம் ஹால்ல 6 மணி நேரம் பரீட்சை எழுதணும், 3 மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு பிரேக்கு, திருப்பியும் 6 மணி நேரம் எழுதிட்டே இருக்கணும். அது வந்து என்டியூரன்ஸை வந்து டெஸ்ட் பண்றது. ஸோ ஒரு மேரத்தான் ஓடும்போது நமக்கு என்ன ஒரு ப்ரிப்பரேஷன் நமக்கு பண்ணுவோமோ இதுக்கும் அதே மாதிரி வந்து நமக்கு தேவை. அதுக்கு வந்து நம்ம வந்து adapting to the kind of weather conditions that we are in. நேற்று தான் வந்து ஃபாரஸ்ட் சர்வீஸ்ல பல பேர் வந்து வாக்கிங் டெஸ்ட் போனாங்க. டெல்லியில வந்து ஜூல தான் வந்து they were going for the walking. 7 மணி சாயந்தரத்துலயும் அப்படியே வேர்த்து கொட்டிட்டு இருக்கு. சம்டைம்ஸ் வந்து மழை இருக்கும் இந்த டைம்ல, பல டைம்ல இருக்காது. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா வந்து நான் வந்து பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன்லயும் வந்து நம்ம அடாப்ட் ஆகி நம்ம வந்து கண்டிப்பா நம்மளோட பெஸ்ட் பாசிபிளா வந்து வெளியில கொண்டு வரணும். இது வந்து கண்டிப்பா பண்ண வேண்டிய விஷயம்.
ஸோ ஃபோக்கஸ், எது பண்ணணும் பண்ண வேணாம் அப்படின்ற தெளிவு, அடாப்டபிள்.
தெளிவு.